அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சில முக்கியமான விஷயம்லாம் பார்க்க போகிறோங்க. ஸோ ரீசார்ஜ் பண்ணுறோம், ஃபெயில் ஆகிடுச்சு, மறுபடியும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறோம், மறுபடியும் வந்து வாலெட்டுக்கு வந்துச்சு, மறுபடியும் எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்குறீங்க சில பேர். சில பேர் டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிளைம் கொடுக்க மறந்துடுறீங்க. பாருங்க, இந்த நபரோட இது ஓகேவா, டேஷ்போர்டு இது நான் கிளிக் பண்ணுற பாருங்க. இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, ஸோ எல்லாமே ஸ்க்ராட்ச்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ராட்ச் வந்தோன்னா பேக் வந்துடுறாங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கிளிக் பண்ணணும். நீங்கள் அடுத்த நாள் போய் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரி ஆயிரும், ஓகேவா? நீங்கள் அப்பப்பயே வந்து ஸ்க்ராட்ச் பண்ணிட்டு கிளைம் your கிஃப்ட்னு கொடுத்தா தான் ஆகும். இப்போ அடுத்த நாள்லாம் போய் பண்ணிங்கன்னா ஆகாது, சரிங்களா? இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி வந்தது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுத்தேன், அதுக்கப்புறம் வந்து இவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, பேக் டு டெய்லி கிஃப்ட்னு சொல்லி வந்தால் தான் கிளைம் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். கிளைம்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து வரணுங்க, ஓகேவா? கிளைம் கொடுக்க மாட்டேறீங்க, அதெல்லாம் கிளைம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து கேஷ்பேக் வந்து நீங்கள் ரெடீம் ஆப்ஷனில் போகும். இல்லைனா வந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி மிஸ்டு கூப்பன்லாம் வரக்கூடாது, ஓகேவா? எல்லாமே ஸ்க்ராட்ச் கூப்பனில் தான் வரணும். இங்கே ரெண்டே ரெண்டு தான் சரியாக பண்ணியிருக்காங்க, மீதி 5 வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் கிளைம் அப்படின்னு சொல்லி கொடுக்காம விட்ருக்காங்க, அதனால் வந்து இது ஆயிடுச்சு, ஓகே? இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, கிளைம் சொல்லி கொடுக்கணும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கிளிக் பண்ணிடணும் அப்பப்பயே ஸ்க்ராட்ச் பண்ண உடனே. இல்லைனா வந்து அடுத்த நாள்லாம் நீங்கள் பண்ண முடியாது, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி வந்துடும், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க, அப்பப்பயே பண்ணிவிடுங்க, அதுதான் டாஸ்க்கு, ஓகேவா? அதெல்லாம் மிஸ் பண்ணாங்க. டெய்லி டாஸ்க்கு இது டவுட்டு கிளியர் பண்ணிக்கோங்க, சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க, ஏதோ நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீசார்ஜ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஃபெயில் ஆகிடுச்சிங்க, ஓகேவா? ஸோ ஃபெயில் ஆகிடுச்சு. அவங்க வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கேள்விக்குறி சிம்பிளை கிளிக் பண்ணி டிக்கெட் ரைஸ் பண்ண சொன்னேன். வியூ டிக்கெட்டில் கிளைம் ரைஸ் பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட் வந்துருச்சுங்க. கம்ப்ளீட் வந்தாவே நம்ம வாலெட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிடும். இங்கே பாருங்கள், வாலெட்டில் காட்டுறேன். ஸோ வாலெட்டுக்கு வந்து வந்துருச்சு, ஓகேவா? ரிவார்டில் வந்து இவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து கொடுத்துட்டாங்க கம்பெனி, ஓகேவா? இவங்க அமௌண்ட் வந்து வாலெட்லேயே வந்துச்சு. இப்போ வாலெட்டில் உள்ள மணி வச்சு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இவங்களுக்கு இப்போது 293 ரூபா இருக்குது, ஓகேவா? நான் இப்போ வந்து 293 ரூபாய் வச்சு நான் வந்து இவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஹோம் பேஜ் வந்துடுறேன். ஹோம் பேஜில் இவங்க வந்து ஏர்டெல் சிம்னு சொன்னாங்க, நான் ஏர்டெலை கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ ஏர்டெல் நான் கிளிக் பண்ணுறேன். இந்த பேஜ் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாகும், ஒரு 20 செகண்ட் டைம் எடுத்துக்கும், ஓகேவா? டைம் எடுத்து டைம் எடுத்து தான் உள்ளுக்குள்ளே போகும். நீங்கள் பொறுமையாக தான் பண்ணணும். பொறுமையாக பண்ணால் நம்ம வந்து பண்ணிக்கலாம், ஒரு 10 செகண்டில் பண்ணிக்க முடியும், சரிங்களா? வெயிட் பண்ணி பொறுமையாக பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து ஆகிடும். ஸோ இந்த சர்ச் பாக்ஸில் அவங்க நம்பர் நான் என்ட்ரி பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் என்ட்ரி ஆகும், பார்த்து பொறுமையாக பண்ணிக்கோங்க. ஸோ நான் நம்பர் டைப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இங்கே டைப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். டைம் எடுத்து வந்தவுடனே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து போக போக வந்து எல்லாமே கரெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போதைக்கு இதெல்லாம் ஸ்லோவாக இருக்குது. ஒரு 20 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் எல்லாமே, சரிங்களா? ஸோ நம்பர் என்ட்ரி பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், கீழே காட்டுது, அதே நம்பர் காட்டுது. இங்கே செலக்ட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ செலக்ட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ ஏர்டெல்னு சொல்லி கரெக்டாக காட்டுது. இங்கே செக் பண்ணிக்கோங்க, உங்கள் சிம் ஏர்டெல் தான் காமிக்குதா? இங்கே உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கேயும் செக் பண்ணிக்கணும். இங்கே சப்போஸ் வேறு மாற்றி காமிச்சுன்னா சேஞ்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே சேஞ்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன், என்ன நெட்ஒர்க்கோ கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஏர்டெல் தான் கரெக்டாக காட்டுது, நான் ஏர்டெல்லே சூஸ் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 293ன்னு சொல்லி சொன்னாங்க. 293 ரூபா பேக்கேஜ்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. அந்த 293 ரூபா பேக்கேஜ் வந்து எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியல, நான் பார்க்குறேன்.
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 299 பேமெண்ட் பண்ணுற போது 293ன்னு சொல்லி போட்டாங்க. அதனால் அது ஃபெயில் ஆகிருக்கு, அவ்வளோதான். சரிங்களா? இங்கே பாருங்கள், 299 பேக்கேஜ் வந்து நான் போடுறேன் உங்களுக்கு. அதை கிளிக் பண்ணிட்டேன். இங்கே வந்து கரெக்டானு சொல்லி கேட்குது. 28 டேஸ் வேலிடிட்டி இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்குவாங்க. கரெக்டாக வந்து 28 days validity, daily 1 GB use பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இதை வந்து ப்ரொசீட் டு பேன்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இவங்களோட இங்கே டிக் மார்க் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து நம்ம இதை கிளிக் பண்ணி நம்ம பே கொடுக்கும்போது நம்ம ஜிபே டேரெக்டாக கனெக்ட் ஆகும். ஜிபே இல்லைனா ஃபோன்பே கொடுக்கும்போது டேரெக்டாக கனெக்ட் ஆகும். ஸோ உங்கள் வாலெட்லேயே பேலன்ஸ் இருக்கும்போது உங்கள் வாலெட்லேயே நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் வாலெட்டில் பாருங்கள், 310 ரூபா பேலன்ஸ் இருக்குது. அப்போ 299 ரூபா இதிலே எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ இங்கே க்ரீன் டிக் வந்துச்சு. ஸோ பேலன்ஸ் இங்கே மைனஸ் ஆச்சு, இங்கே 0 தான் காட்டுது. ஓகேவா? இப்போ பாருங்கள், 14 ரூபா கேஷ்பேக்கு உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. இந்த க்ரீன் கலர் மார்க்கும் நான் டிக் பண்ணிக்கிறேன். ஸோ டிக் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், த்ரோ ரிவார்ட்ஸ் பேலன்ஸ் சொல்லி கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், ப்ராசஸிங் சொல்லி வருது. இந்த மாதிரி வரும்போது வெயிட் பண்ணும். சில பேர் வந்து பேக் வந்துடுறீங்க, பேக் வந்தால் ஃபெயில்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஒரு 20 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் தான் கவுண்ட் பண்ணி காட்டுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. பார்த்தீங்களா? 20 செகண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். சில பேர் வெயிட் பண்ணிகிட்டே வந்து பேக் வந்துடுறீங்க, அதனால் வந்து இப்படி ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சா? இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரீசார்ஜ் ஆகிடும். சரிங்களா? இங்கே பாருங்க, ஹோம்குள்ளே போகிறேன். இப்போ வந்து ரிவார்ட்ஸ்குள்ளே போகிறேன். சரியா? இப்போ 14 ரூபா வந்து கேஷ்பேக்கும் ரிசீவ் ஆகிடுச்சு. ஓகேவா? சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா தான் இந்த மாதிரி கேஷ்பேக் வந்து வரும். இந்த மாதிரி கேஷ்பேக் வந்தாவே அவங்களுக்கு வந்து ஏர்டெலுக்கு ரீசார்ஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? நமக்கு ரீசார்ஜ் ஆனால் தான் இந்த மாதிரி கேஷ்பேக்கில் கிரெடிட் ஆகும். ஸோ இவங்க மொபைலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதன் மூலிமா கேஷ்பேக்கும் 14 ரூபா 95 காசு வந்து ஆட் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்களா, 300 ரூபா ரீசார்ஜ் பண்ணாங்களா, 14 ரூபா 95 காசு, 15 ரூபா, கிட்டத்தட்ட 15 ரூபா வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ செல்ஃபாகவே உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு இல்லையா? இவங்க எத்தனை நம்பருக்கு தான் ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து இதை வாலெட்டில் மணி இருந்துச்சுன்னா வாலெட்டில் மணியும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, நல்லாவே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லிவிடுங்க. பண்ணிங்கன்னா உங்கள் வாலெட்டுக்கு ஏதாவது பிரச்சனைனா இது இவங்க வந்து பக்காவாக ஜெயினாக பண்ணி தராங்க. அந்த ஸ்லோவாக பண்ணிங்கன்னா ஓகே, அதாவது 20 செகண்ட் டைம் எடுக்கும் ஒவ்வொரு பேஜுக்கும். நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். பொறுமை இல்லாமல் பேக் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபெயில்ட் ஆகிடும். மறுபடியும் 2 மணி நேரம் நீங்கள் காத்துட்டு இருக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிங்கன்னா 2 மணி நேரம் ஆகும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம மக்கள் பண்ணக்கூடிய தவறுகள் தான் அது. ஸோ தெரியாதவங்க சில பேர் அப்படி பண்ணுறாங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் சொல்லித்தரோம், தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கரெக்டாக பண்ணுங்கள் எல்லாமே. சரிங்களா? ஸோ இப்போ அவங்களுக்கு ரீசார்ஜும் ஆகிடுச்சு, கன்ஃபார்மாக நம்ம பண்ணிக்கலாம். நீங்களும் அதே மாதிரி உங்கள் டவுன்லைனுக்கு சொல்கிறேங்க, பொறுமையாக பண்ணுங்கள். இந்த ரீசார்ஜ் ஆப்ஷன் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும் எல்லாமே. ஓகே, ஒவ்வொரு 20 செகண்ட் டைம் எடுத்துக்கும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க, எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. பேக் வராதிங்க. நான் சப்போஸ் ஜிபே கனெக்ட் ஆகி பேமெண்ட் போதுன்னா கூட பேமெண்ட் போயிட்டு மறுபடியும் வந்து நம்ம இதுக்கே வந்து ரிட்டன் ஆகும். ரிட்டன் ஆகி கொஞ்சம் ஸ்லோவாக உங்கள் நெட்ஒர்க்லாம் இஷ்யூவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக கூட தாமதிக்கும். 30 செகண்ட் மேக்ஸிமம் 30 செகண்டுங்க. நான் சொல்கிறேன், 20 செகண்ட்லேயே வந்துடும். நான் அதுக்கும் சொல்கிறேன், 30 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். சரியா? டக்கு டக்குன்னு பேக் வந்தீங்கன்னா ஃபெயில் ஆகிடும். ஸோ அந்த ஃபெயில் ஆச்சுன்னா உங்களுக்கு தான் கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ பொறுமையாக பண்ணிங்கன்னா நிதானமாக ஆகிடும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. ரீசார்ஜ் பண்ணுறது இப்படி தான். வாலெட்டில் உள்ள மணி வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம்.
பார்த்துக்கோங்க மக்களே. நன்றி. இந்த வீடியோ பற்றி தான் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ட்ரஸ்டட் கான்செப்ட், அது மாதிரி தெளிவாக சொல்லுவேன். எல்லாம் ஜாயின் பண்ணி பலனடைய பாருங்கள். சரிங்களா? நன்றி.